மாமியாராமா நீங்க? என்னம்மா பிரச்சனை?
என்ன பிரச்சனை எனக்கு தெரியல.
அண்ணனே அப்பா அம்மா இல்லை, யாரும் சோறு போடுறது இல்லை அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், என்னத்துக்கு நம்ம கூட பிறந்த நம்ம கூட்டுமே வீட்டில் வைக்கலான்னு கூட்டுமே வீட்டில் வச்சேன்.
ஆஹா, காட்டிட்டான்டா அவன் விசுவாசத்தை காட்டிட்டான்டா.
ஃப்ரீயா விட்டுட்டு இருந்தான். சரி நம்ம அண்ணன் தானே, ஒரு இவன் இது கூட கொஞ்சம் கொஞ்சமா இதுவா பழகுறதுக்கு ஆரம்பிச்சுக்கிறேன். எனக்கு தெரியாது மேடம்.
ஒவ்வொரு தடவையும் உங்களை மீட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
உங்க வீட்டுல என்ன விஷயம் நடந்தாலும் எனக்கு தெரியாது.
உங்க பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்ததா?
ஆமா மேடம்.
ஏன் விட்டுட்டு வந்தா?
இவன் அப்புறம் ஒரு தடவை என்ன ஆச்சு தெரியல, இது நான் இவங்க ஓடி போயிடலான்னு பிளான் பண்ணிக்கிறாங்க.
நீ நானும் சேர்ந்து இந்த ஊரை விட்டே ஓட போறோம்.
3 மாசத்துக்கு முன்னாலே இவங்களுக்கு ஏதோ ஒரு சண்டை இருக்குது. அவன் உன்னை நல்லா பாத்துக்கிறது இல்ல, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்.
தம்பி நம்பலாமாடா? நம்புங்கண்ணா, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்னா அண்ணா, நான் பாத்துக்கிறேன்.
சொந்தக்காரெல்லாம் என்ன உன் பொண்ணு இப்படி பண்ணுதுன்னு என்ன அவமானமா பேசுறாங்க மேடம்.
என் பொண்ணுக்கு போறாத காலம் தப்பு பண்ணிட்டு போயிடுச்சு.
புருஷனை விட்டு வரும்போதே நீங்க கரெக்டா கண்டிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணாது.
அப்ப கூட நான் சண்டை போட்டு அடிச்சேன் எல்லாம் பண்ணேன்.
இப்போ உங்க பொண்ணு பிரச்சனை பண்றாளா இல்ல இவரோட அண்ணன் பிரச்சனை?
அவங்க அண்ணன் தான் மேடம்.
எங்கேயா போற? ஊருக்குள்ள பெரிய பெரிய ரவுடி எல்லாம் இங்க இருக்கா, நீ தனியா அடிபட்டு சாவ போற.
இவர் யாரு?
தம்பி. இவரோட தம்பி பொண்டாட்டி உனக்கு என்னமா? தம்பி பொண்டாட்டி உனக்கு என்னமா? அதே நான் உன்னி கட்டின பொண்டாட்டி நான் வச்சிருந்தா உனக்கு எப்படி இருக்கும்?
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு நீ சொன்ன போது எனக்கு இப்படி ஒரு தம்பி இருக்கிறானேன்னு பூரிச்சு போனேன்டா.
நீ நல்லா பாக்குறல.
நான் நல்லா பாக்குறேன்னு இல்ல, சாவடிக்கிறேன்னு உனக்கு அது தேவை. நீ அது உனக்கு அது தேவை. நான் பாக்குறேன்னு சாவடிக்கிறேன். அது நான் தாலி கட்டின பொண்டாட்டி.
நீயும் குடிக்க மாட்டேங்கிற, குடிக்கிறவனையும் ரசிக்க மாட்டேங்கிற.
நான் தாலி கட்டிக்கிறேன், அதுக்கு எனக்கு ரூல்ஸ் எனக்கு ரூல்ஸ் இருக்குது, உனக்கு ரூல்ஸ் இல்ல.
ரூல்ஸ் இருக்குது.
நீயும் வாழல, என்னையும் நீ வாழ விடல.
நான் அது பாக்கல, அவன் பாக்குறது இல்லன்னாக்கா அப்போ நீ தம்பி பொண்டாட்டி நீ போயிட்டு வேற.
குத்தி ஒடிக்கிறது, நான் தொண்டை அறுத்துக்கிறது. நீ இல்லைன்னா யார் பொண்டாட்டி கொசுரம் யார் அடுத்து சாவுறது? ஏன் பொண்டாட்டி மேல நீ நான் காசு வச்ச? தாலி கட்டணுமா நானு, நீ இல்ல.
நீ அது சொல்லிக்கணும்.
கூத்தியா இல்ல நானு.
நான் நீ பார்த்த என்ன கொண்டான்னு கேக்குறானே, அப்ப அவன் பாக்காத நீ தான் பாத்தியாடா 4 வருஷமா?
4 வருஷமா நீ தான் பாத்தியா?
நான் கூட பாத்துக்கிறேன்க்கா.
சும்மா சொல்லு.
அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்குமா?
கேளுங்க மேடம், ரெண்டு பேர்ல யாரு வேணும் நீங்களே கேளுங்க மேடம். 4 வருஷமா இவன் சம்பாரிச்சு போடனா இல்ல நான் சம்பாரிச்சு போடனா?
நீ நம்ம தினேஷ லவ் பண்றியா இல்ல அந்த பையனை லவ் பண்றியாமா?
4 வருஷமா உன் கூட இவன்
ஒரு சுகத்துக்கோசரம் புருஷனை தேடுறாங்களா மேடம் யாருன்னா?
நல்லா பஞ்சாயத்தை கூட்டிங்க.
அவர் நல்லா பாத்துருந்தா நான் ஏன் மேடம் இப்படி பண்ணிருக்குவேன்?
இது மூணாவது புருஷனா?
அதுதான் மேடம் தப்பு.
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆள் எத்தனாவது?
இதுதான் என் வாழ்க்கையே.
எப்படி ஆயிடுச்சு? புருஷனோட அண்ணன் கூட தொடர்பு வச்சுப்பியா நீ?
ஹலோ,
வாய் திறந்து பேச மாட்டேன் நீ?
இல்ல பேசுவேன். இன்னைக்கு வந்து மௌன விரதம், யார்ட்டையும் பேசுறது இல்ல.
நான் இவ்வளவு வருஷம் குடும்பம் வச்சு நடத்தினேன். என்ன என்ன பிடிக்கலான்ட்டு இப்ப இன்னொருத்தனை பிடிச்சிக்கிச்சு. இவனே பிடிக்கல இன்னொருத்தனை வச்சுக்காதுன்னு தான் கேட்டேன்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
இப்போ ஒரு வாரமா எங்க இருந்தீங்க?
ஒரு வாரமா
வேளாங்கண்ணிக்கு போகணும்.
யாரோட?
கரெக்டா சொன்ன உண்மை.
உங்க அண்ணன் சட்டை உங்களுக்கு தான் பொருத்தமா இருக்கு.
என்ன முடிவுல இருக்கீங்க?
என் கூட வந்தா கூட்டின்னு போறேன், அவங்க இஷ்டம் எப்படி இருக்குது அது.
கடவுளே, அவளை உன் கூட்டிட்டு போகக்கூடாது. இந்த மூஞ்சிக்கு இப்படி ஒரு அழகான பொண்டாட்டியா, அவளை எப்படியாவது நம்ம செட்டப் பண்ணிட வேண்டியதுதான்.
இப்ப நான் இன்னொரு பொண்ணை கட்டிக்கிறேன், நாளைக்கு வா. என்ன தாலி கட்டினவனே நான் திரும்பி போயிடு.
எல்லாருமே என்ன கேவலமா பேசுறாங்க மேம்.
யாருமே
கேவலமான விஷயங்கள் பண்ணா அப்படிதாம்மா பேசுவாங்க.
போடுறா.
உங்ககிட்ட என்ன குறை இல்லைன்னு உன் புருஷன் அவங்கவங்கள வச்சுன்னு குழந்தை கொடுத்தான். இவர் பண்ணல மேம் எதுவுமே.
இப்பவே கண்ணை கட்டுது.
நான் மட்டும் பண்ணேன்னு கேக்குறாரு. சேவா நகர்ல ஒரு பொண்ணு வச்சு நின்றாரு, குரங்கு ஜப்பில வச்சுன்னு ரெண்டு புள்ள கொடுத்தாரு.
இல்ல, அது உண்மை இல்ல. அது உண்மை இல்ல.
கர்ம கர்ம ஊராடாது. இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
அவன் இப்ப திருந்தி வந்துக்கிறான், இது ஏத்துக்க மாட்டேன்.
சரி, நீங்க கூட்டிட்டு போங்க, அவளை சமாதானமா வச்சுங்க.